எல்லாருக்கும் Agri Tech Channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு அதோடு சேர்ந்து ஒரு ஒரு சொனாலிகா ரொட்டவேட்டர் மற்றும் உங்களுக்கு ஒரு ஒம்பது கொத்து சிரிம் கலப்பை எல்லாமே செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பக்கம் பொறுத்த முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க டிராக்டர் டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். அந்த நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு டிராக்டரோட மேனுஃபேக்சர் ஏது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஐம்பது ஹெச்பி டிராக்டருங்க. நார்மல் சரிங்க, டியூவல் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வந்துங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டிராக்டரோட டயர் பேன் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரும் ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ரியர் டயரும் ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பெரிய இரும்பு டாப்பு, ஊக்குப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு சொனாலிக்கா ரொட்டவேட்டர் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஒம்பது கொத்து கல்டிவேட்டர் உங்களுக்கு சேல்ஸ் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரொட்டவேட்டர், இந்த கலப்பை மற்றும் உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்டர் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அவரை நேரடியாக தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் மண்டப புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.